கூலி, எஸ், இந்த படத்தை பற்றி இன்னும் முக்கியமான தகவல்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, logeshkanagaraj வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, இந்த மாதிரி நீங்கள் இந்த கதை அந்த கதை அது கதை இந்த மாதிரி இருக்கும் அப்படி இருக்கும்னு எல்லாம் சொல்கிறீங்க, பட் I'm breaking it, இது வந்து ஒரு வாட்ச் ஃபேக்ட்ரியில் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கார். வாட்ச் ஃபேக்ட்ரியா அப்படின்னா எஸ், இது ஒரு டைம் ட்ராவல் கதையெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு வாட்ச் ஃபேக்ட்ரியில் நடக்கிற ஒரு கதை தான். இந்த வாட்ச் ஃபேக்ட்ரியில் நடக்கிற கதையில் என்ன நடக்குது, யார் யார் அந்த கேரக்டர்ஸு, அதை பற்றி தான் வந்து இந்த படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இருக்காரு. அந்த டாக்கில் சொல்லும்போது ஓகே, என்னடா அது ஓப்பனாக சொல்லிட்டாரே வாட்ச் ஃபேக்ட்ரி அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒன்றே டக்குன்னு வேற பக்கம் மைண்டு போயிடுச்சு. 24ல் நான் பேசிக்கலி ஒரு வாட்ச் மெக்கானிக் அப்படின்னு surya. அதுவும் டைம் ட்ராவல் தானே, அந்த வாட்ச் கடை இந்த வாட்ச் கடை இந்த கிளாக்கு எல்லாம் ஒன்றா இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஆனால் என்ன சொல்றார் லோகேஷ் கனகராஜ்னா, இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு வின்டேஜ் rajini, அந்த வின்டேஜ் rajini வந்து நம்ம பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு இருக்கார். இந்த வின்டேஜ் ரஜினினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, superstar rajinikanth அவர்கள் வந்து இந்த ஹேர் ஸ்டைல் இப்படி சீவ ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து ஊர்காவலன் லைட்டாக அப்போ தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மனிதன்லேருந்து ஃபுல்லாக அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் தான். அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது ஃபஸ்ட்டு டைம் அந்த ஹேர் ஸ்டைலை ட்ரை பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறப்போ அது வந்து I think ஷூட்டிங்கில் பண்ணது வந்து பிளட் ஸ்டோன் அப்படிங்கிற படத்துக்கு, அந்த படம் லேட்டராக தான் வந்தது. பிளட் ஸ்டோனுங்கிற படத்துக்காக தான் அதை ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆனது வந்து ஊர்காவலனும் மனிதன் இதெல்லாம் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆன படங்கள். அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வந்ததுக்கப்புறம் வந்து தொடர்ந்து அப்படியே தான் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட 87லேருந்து 97 2007 வரைக்கும். ஆனால் 2007ல் ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர். டைரக்டர் சங்கர் என்ன பண்ணாருன்னா, superstar அவர்களை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிவாஜி படத்தில் வந்து இன்னும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, சிவாஜி படம் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. என்ன மாதிரி கதையாக இருக்கும், எப்படி இருக்க போகுது, இது என்ன கதை, எப்படி superstar எப்படி காமிக்க போகிறாங்க அப்படின்லாம் எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தப்போ இவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டில் ஒன்று ரிலீஸ் ஆகுது. அது என்னன்னா, ரயில்வேஸில் ஒர்க் பண்ணுற ஒரு ஆஃபீஸராக superstar அப்படின்னா, ரயில்வேல ஒர்க் பண்ணுற ஆஃபீஸரா, என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு பார்த்தா கோட்டெல்லாம் போட்டு rajini சார் வந்து அந்த அன்புள்ள ரஜினிகாந்தில் சீவன மாதிரி பழைய நல்லவன் நல்லவன்லாம் சீவன இப்படி அந்த வாகெடுத்து சீவிந்தது. அது பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரே ஹாப்பி, ஐயோ செம்மையாக இருக்காது இந்த கெட்டப்பு, எப்படி எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டைம் வந்து the look of retro அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பிரித்து கொடுத்தது வந்து நமது டைரக்டர் சங்கர் அவர்கள் தான். அவர் தன்னுடைய படத்தில் வந்து அதை பண்ணியிருந்தார். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 20 வருஷமாக அவர் வந்து இந்த ஹேர் ஸ்டைல் மட்டும்தான் நிறையா பண்ணியிருந்தார். ஸோ அது பேர் டிஸ்கோ கட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிஸ்கோ ஹேர் ஸ்டைல் தான் அவர் பண்ணியிருந்தார். ஸோ அந்த வெரைட்டியை ஃபஸ்ட்டு கொடுத்தது டைரக்டர் சங்கர். அதுக்கப்புறம் நிறைய படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லிங்கா படம் எடுத்துக்கலாம், எந்திரனில் அதே மாதிரி பண்ணாங்க, லிங்காவில் அதே பண்ணாங்க, அதுக்கப்புறம் கபாலியில் பண்ணாங்க. அந்த யங் அப்படின்னோடனே அந்த இப்படி சீவுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக் எடுத்து சீவுற மாதிரி அந்த கட்டு ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து காலால் வெறும் கார்ட்டூன் கேரக்டர் மட்டும் அதை பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டையில் அது பண்ணல, பேட்டையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தார் கார்த்திக் சுப்பாராஜ். அந்த கட்டு வேணாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீசையெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி அந்த தேவர்மான் டைம், அதாவது என்னன்னா not so much of retro sir, கொஞ்சம் 90s 92s அப்படின்னோடனே அது கொஞ்சம் மாற்றிட்டார், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து அண்ணாத்தை, தர்பாரு அந்த படங்கள்லாம் அந்த மாதிரி ரெட்ரோ கெட்டப்லாம் இல்லை. மறுபடியும் அந்த ரெட்ரோ கெட்டப் அப்படின்னு சொல்லும் பொழுது எகெயின் வந்து பார்க்குறப்போ இப்போ ஜெயிலரில் கொஞ்சம் மறுபடியும் அதை பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து எப்படின்னா மூன்று முகத்தில் rajini சார் வந்து விக்கு வச்சிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலரில் வந்து அந்த இந்த கெட்டப் போட்டு ஏய் இங்கே நான் தான் கிங்கு, நான் சொல்கிறது கப்சுப்புன்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த டைலாக் சொல்லும்போது கண்ணாடிலாம் போட்டு அந்த நடந்து வர்றது அந்த காஸ்டியூம் அதையும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த விண்டேஜ் இதுன்னு சொல்லும்போது இந்த படத்துடைய ட்ரெய்லரில் அந்த எண்டில் வந்து நெகட்டிவ்ல காமிச்சாங்க. நெகட்டிவ்ல காமிக்கும் போது சம்பவம் இருக்கு அப்படின்னு உடனே எல்லாம் போயிட்டு நெகட்டிவை டீகோட் பண்ணி பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இது விண்டேஜ் லுக்கு, விண்டேஜ் லுக்கு, ஏறதோ ஒரு கதை இருக்கு. ஆக்சுவலாக என்னன்னா superstar அவர்களுக்கு அந்த விண்டேஜ் லுக்குன்னு கொண்டு வரும்போதே இன்னும் பயங்கரமாக எல்லாருக்கும் வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் அப்படின்வாங்க. ஸோ அந்த லுக்கு பார்க்குறதுக்கும் தேட்டரில் வந்து அதுக்கு பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும். இந்த ரஜினியின் விண்டேஜ் லுக்குங்கிறது ஜெயிலரில் இன்னும் சொல்ல போனால் அந்த அந்த கதவு இப்படி திறக்கும், திறந்தோன்னா அட்டி கிளாப்ஸ் பிச்சுக்கும். ஏன்னா அது வரைக்கும் வந்து அந்த ஓல்டு லுக் அப்படிங்கிற மாதிரி ஒன்று காமிச்சு அந்த விண்டேஜ் லுக்குன்னு காமிக்கும் போது பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த படத்தில் வந்து அந்த விண்டேஜ் லுக், அந்த ஃப்ளாஷ்பேக் அது என்ன, அது எப்படி இருந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருமே ஆவலோட காத்திருக்காங்க. ஆனால் அந்த ட்ரெய்லர்லேயும் சரி ஸ்டில்ஸ்லேயும் சரி நான் வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணிட்டே இருக்கேன். பின்னாடி பஸ் நிற்கிது. இந்த பஸ்ஸு கூலி, பஸ்ஸு மெக்கானிக் ஏதாவது கனெக்டடா எல்லாமே வந்து ஒரு மாதிரி அந்த விண்டேஜ் லுக்கில் ஒரு பஸ் இருக்கும், அந்த ப்ளூ அண்ட் ஒயிட்டில் ஒரு பஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒன்று நிற்கிதே, இது புரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதை பற்றின ஸ்டோரி ஏதாவது இருக்குமா, பஸ்ஸுக்கும் இவருக்கும் ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கணும்னு லோகேஷ் வந்து if not I think வந்து superstar உக்கும் பஸ்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய கனெக்ஷன் இருக்குது. நமக்கு தெரியும், அவர் கண்டக்டராக இருந்து தான் வந்து சினிமாவில் வந்தார் அப்படின்னு சொல்லி அதை வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் வந்து எனக்கு இருக்குது. படம் பார்த்தோன்னா அதை தெரிஞ்சுப்போம். படத்தையும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறதுக்கு இங்கே அதே மாதிரி தமிழ்நாட்டில் 4 மணி ஷோ அப்படிங்கிறது ஒரு 2 வருஷமாக வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி அதை பேன் பண்ணிட்டாங்க. Because of ரொம்ப க்ரௌடு, ஒரு பையன் வந்து இறந்து போயிட்டாப்புல அந்த க்ரௌடில் அப்படிங்கிறதுனால அதை வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு I think ஒரு 2 years before 2023 பொங்கலோட அதை பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பண்ணுறது இல்லை, எந்த ஹீரோஸ் இருந்தாலுமே ஒரு 7 மணி 8 மணிக்கு மேலே தான் ஷோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு மீண்டும் 4 மணி ஷோ வருமா? அது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படிங்கிறது இந்த 4 மணிக்கு ஏன் போடுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இங்கே 4 மணிங்கிறது வெளிநாட்டில் 6 மணி அந்த மாதிரி. ஸோ அப்போ ஆப்வியஸாக என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு 8 மணிக்கு பார்க்கும்போது அவங்க பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஷார்ட்டோட வீடியோலாம் எடுத்து போட்டு அனுப்பிச்சிருவாங்க. அனுப்பிச்சிட்டு ஏய் தலைவர் தான் கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் இதோ பாருங்க அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இது சமீப காலமாக நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த 4 o'clock show போடுவாங்களா? அது வந்து அரசாங்கம் அனுமதிக்குமா? அதுக்கான முறையான அனுமதி ஏதாவது பெறுவாங்களா? சரி, இது வந்து எப்படின்னா, இது வந்து ஒரு பாதுகாப்பெல்லாம் நிறைய முக்கியமான ஒரு விஷயம் தான். அதே சமயத்தில் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். இந்த 50 years of rajini சாரை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் இந்த ஃபீல் ஆஃப் rajini ஃபிலிம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விடிய காத்தால ஃபஸ்ட்டு ஷோவில் தூக்க கலக்கத்தில் போய் தலைவர் விட்டாரா அப்படின்னு சொல்லி பார்க்கறது தான். ஸோ அந்த ஒரு ஃபீல் வந்து மீண்டும் கூலி படத்துக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். அண்ட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா logeshkanagaraj வந்து சில பேருக்கு வந்து thanks பண்ணியிருக்காரு. தேங்க்னா logeshkanagaraj சொல்லியிருக்காரு, எனக்கெல்லாம் சில பேர் வந்து பில்லர்ஸ்னால் யார் அப்படின்னா அந்த cameraman, national award winning cameraman Girish Gangadharan அவர், அதுக்கப்புறம் வந்து நம்ம அன்பறிவு, இவங்கெல்லாம் வந்து என்னென்னா நான் மேலே வரணும்னு நினச்சி ரொம்ப ஆசைப்பட்டவங்க. ஸோ அவங்களோட தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் தொடர்ந்து எல்லா படமும். ஸோ அதனால் நான் மேலே வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டவங்க. ஸோ அதனால் they are all the pillars for me அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வந்து heartfelt thanks for those people who supported logeshkanagaraj. ஏன்னா ஒரு பெரிய டீம் வேணும். ஒரு இயக்குனர் வந்து நீங்கள் மேலே வராரு அப்படின்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய டீம் வேணும், அவரை என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு டீம் வேணும். அந்த என்கரேஜ் பண்ணுற டீமாகவும் சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்களாகவும் இந்த டெக்னீஷியன்ஸ்லாம் இருந்திருக்காங்க அப்படிங்கும்போது வெரி வெரி ஹாப்பி. அண்ட் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒர்க் பண்ண கேமராமேன் கிரீஷ் கங்காதரன். நான் யோசித்தேன், கிரீஷ் கங்காதரன் இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறாரு, எப்படி இருக்க போகுது? அவர் வந்து ஒரு கேரளாவில் ஒரு ஜல்லிக்கட்டு அப்படின்னு ஒரு படம் பண்ணார், அந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு கிடச்சிது. ஸோ என்னடா அது, இந்த ஜல்லிக்கட்டு படத்தில் வந்து இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு, அவர் இந்த படத்தில் ஒர்க் பண்ணார் அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். சரி, ஆக்சுவலாக என்னன்னா ஒரு ஆப்ஜெக்டை வந்து பிரம்மாண்டமாக காமிக்கிறதுன்னு ஒன்று விஷயம் இருக்குது. ஜல்லிக்கட்டு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஒரு காளமாடு வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டர் சப்ஜெக்ட். அந்த படத்தில் காளமாடு வந்து ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். அந்த காளமாடை வந்து காமிக்கிறப்போ வந்து நீங்கள் it's a domestic animal தான், அது ஒரு ஜைஜான்டிக் ஃபிகராக காமிக்கணும் அப்படின்னா அது ஒரு கேமராமேன் கையில் தான் இருக்குது. அதை காமிக்கும் போதே அப்படி வந்து அப்படி நிற்கிது அப்படின்னா அந்த பயம் இருக்கணும். ஸோ ஒரு லார்ஜர் தன் லைஃப் ஒரு விஷயத்தை எப்படி ஜைஜாண்டிக்காக காமிக்கிறது, எப்படி அது இன்னும் லார்ஜர் தன் லைஃபாக காமிக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேமராமேனுக்கு ஒரு முக்கியமான ஒரு பார்ட். அந்த வகையில் வந்து national award winning Girish Gangadharan வந்து இங்கே ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் அந்த ஒரு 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 பெரிய லுக் அண்ட் ஃபீல் ஒன்று காமிக்கணும். ஒரு ameerkhan வந்தால் லுக் அண்ட் ஃபீல், nagerjuna வந்தால் லுக் அண்ட் ஃபீலு, ஒரு இந்த பக்கம் வந்து உபேந்திரா வந்தால் லுக் அண்ட் ஃபீலு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் வந்து அந்த ஃபீலை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் superstar ரஜினிகாந்தை வேற மாதிரி எப்படி காமிக்கலாம், இன்னும் அந்த கேமரா லென்ஸில். அதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு ஆக்டருக்கு எந்த சைடு கேமரா வச்சாலும் அவர் அழகாக இருப்பார், அவர் காமிக்கிறதுக்கு மாசாக இருப்பார்னா, எனக்கு தெரிஞ்சு இல்லை, நிறைய பேர் சொல்லியே கேள்விப்பட்டிருக்கேன், superstar rajinikanth அவர்கள் மட்டும்தான். அவருடைய ஃபேஸ் கட் அந்த மாதிரி. ஸோ அதனால் எங்கே கேமரா வச்சாலும் அது ஒரு எக்ஸாம்பிளே சொல்லுவேன். ஜெயிலர் படத்தில் வந்து அந்த காய்கறி வாங்குற சீனில் அந்த சின்ன பையன் வந்து அந்த காய்கறி எடுத்து ஓடும்போது ஏய் அப்படின்னு இப்படி திரும்புவார். இப்படி திரும்புகிற ஷாட்டுக்கு இங்கே வைக்க மாட்டாங்க, இங்கே வைக்க மாட்டாங்க, இப்படி ஸ்ட்ரைட்டில் வச்சிருக்க மாட்டாங்க. இங்கே இருக்கும் கேமரா, நமக்கு டாப்பில் இருக்கும் கேமரா, அங்கேருந்து இப்படி காமிப்பாங்க rajini இப்படி இப்படி ஏய் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு கிரேஸ் வந்து superstar இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பாபா படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்துக்கு டைட்டில் இது கட் அவுட்டே எப்படி வச்சிருந்தாங்கன்னா சூப்பர் ஸ்டாருடைய ஃபேஸ் போட்டு கட் அவுட் வைக்கல. அவர் காலில் ஏதோ குத்திருச்சுன்னு இப்படி திரும்பி பார்த்தார். அந்த திரும்பி பார்க்குற ஷாட் ரஜினியோட ஃபேஸ் கூட தெரியாது. அப்போ திரும்பி பார்க்குற ஷாட்டை வச்சு ஒரு 80-100 ஃபீட்டுக்கு கட் அவுட் வச்சிருந்தாங்க. ஸோ அந்த லெவலுக்கு வந்து the most craze and charisma உள்ள ஸ்டார் வந்து superstar rajinikanth அவர்கள். ஸோ இந்த படத்துக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த camera plays a vital role. And இன்னும் முக்கியமான விஷயம், ஒரு ஆக்டருக்கு நிறைய நல்ல கேமராமேன்ஸ் வந்திருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேமரான்னு சொல்லும்போது superstar rajinikanth அவர்கள் வந்து அசோக்குமார், பாலு மகேந்திராவோட ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து திரு சாரோட ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து எந்திரன் படத்தில் ஒரு டாப் மோஸ்ட் கேமராமேன் நீரவ் ஷாவோட ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் கிரீஷ் கங்காதரன். ஸோ இந்த மாதிரி சந்தோஷனோட ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி என்னென்னா பெரிய கேமராமேன்ஸ்ன்னு சொல்லி கேமராவுக்கு பேர் போன்றவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ரொம்ப குறிப்பிட்ட சில பேர் தான் இந்த 171 படத்தில் வந்து கம்மியான பேர் தான் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். மற்ற படத்துக்கெல்லாம் வந்து superstar வந்தாலே போதும், கேமராமேன் அங்கே வந்தோன்னே அவர் டாப் மோஸ்ட் கேமராமேன் ஆயிடுவார். அப்படி தான் சொல்லணும். அதாவது நீங்கள் அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், பழைய படங்கள்லாம் பார்த்தா தெரியும். இப்போ நம்ம சொல்கிறோம் கேமரா டெக்னிக் அப்படின்னு நிறையா சொல்கிறோம். பட் அப்போ வந்து நிறையா அந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய கேமராமேன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பட் இவங்கெல்லாம் வந்து மேஜர். அதில் இப்போ இந்த கூலி படத்துக்கு ஒர்க் பண்ணதை வந்து ஒரு பெரிய national award winning cameraman Girish Gangadharan. So கண்டிப்பாக இந்த படம் ஒரு மாபெரும் எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணும், ஆஸ் அ விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அண்ட் லோகேஷ் கனகராஜோட ஸ்டோரி லைனப், அவருடைய screen play and the vintage Rajini and அந்த மாசான ஒரு என்ட்ரி, இது எல்லாமே இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். ஸோ விரைவில் பார்ப்போம் கூலி. தொடர்ந்து பாருங்க ThiraiKural. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.